இவங்க செய்யறதுக்கு பேரெல்லாம் காதலா? இவங்க எல்லாம் வெறுமன உரசிக்க தான் காதலிக்கிறாங்க என பலரும் பலவிடங்களில் பேசியிருப்போம். இது நமது சமூகத்தில் நடந்து கொண்டிருக்கும் சங்கதிதான். ஆனால் தற்போதைய இளைய சமூகம் அனைவரும் அப்படி அல்ல. வெகு சிலரை வைத்து எங்களை எடை போட வேண்டாம் என்பது போல இந்த நூற்றாண்டின் சிறந்த காதலை பதிவு செய்திருக்கிறார் ஒரு பெண். தன் காதலன் இறந்த பிறகு அவரது விந்தணு மூலம் கருத்தரித்து தனக்கென ஒரு குடும்பத்தை உருவாக்கி இருக்கிறார். ஜோஸ்வா டேவிஸ், ஜலா கிரேஸ்வெல் எல்லா காதலர்களைப் போலவும் பல கனவுகளுடன் தங்கள் திருமண வாழ்க்கை மற்றும் குழந்தைகள் பற்றிய கனவுகளுடன் வாழ்ந்து வந்தனர். ஆனால் ஜோஸ்வா டேவிஸ் எதிர்பாராத விதமாக கடந்த ஆகஸ்ட் மாதம் மரணம் அடைந்தார். ஜலா கிரேஸ்வெல் தானும் தனது காதலன் டேவிஸ் சேர்ந்த கனவு மெய்ப்பட வேண்டும். நாங்கள் எங்கள் இல்லற வாழ்வில் மூன்று குழந்தைகள் பெற்றுக்கொள்ள திட்டமிட்டிருந்தோம். அதை நான் நனவாக்கி தீர்வேன் என்ற முனைப்பில் இருந்தார். ஏற்கனவே டேவிஸின் விந்தணு சேமிக்கப்பட்டிருந்தது. அவரது விந்தணு இன்னும் பயன்படுத்தி கருத்தரிக்க சாத்தியம் என்ற ஆரோக்கியத்துடன் தான் இருக்கிறது. எனவே அதன் மூலம் கருத்தரித்து தனக்கான குடும்பத்தை அமைத்துக் கொள்ள ஜலா முடிவு செய்தார். தங்கள் மகன் மூலமாக வாரிசு வரப்போவதால் டேவிட்ஸின் குடும்பத்தாரும் இதற்கு பூரண சம்மதம் தெரிவித்தனர். ஆனால் ஜலா நீதிமன்றத்தில் ஒப்புதல் வாங்க வேண்டிய சூழல் இருந்தது. ஜலாவிற்கு கடந்த வெள்ளிக்கிழமை நீதிமன்றமும் பச்சை கொடி காண்பித்து ஜலா டேவிஸ் ஜோடியின் கனவு மெய்ப்பட உதவியுள்ளது. ஜலா டேவிட்ஸின் கனவு மெய்ப்படும் என்பதில் மிக்க மகிழ்ச்சி என்று கூறியுள்ளனர். டேவிஸ் ஒரு ரக்பி விளையாட்டு வீரர். இவரது அண்ணனும் ரக்பி வீரர்தான். ஜலா டேவிஸ் இரண்டு வருடமாகத்தான் காதலித்து வந்தனர். நல்ல உறவிற்கு வருடங்கள் தேவையில்லை, அவர்களுக்குள் சேமித்துள்ள காதலும் நினைவுகளும் போதும் என்பதை நிரூபித்துள்ளார் ஜலா. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.